இரும்பு தலைவி மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய தெய்வீக ஆசியோடு சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஸ்டாலினை இரவு நேரத்திலே தூங்க விடாமல் இன்றைக்கு மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வருகிற எங்கள் மகத்தான தலைவன் பதினோராயிரம் குளங்களை தூர்வார்த்து விவசாயியுடைய இதயத்திலே பால் வார்த்தைகள் குடிமராமத்து நாயகன் எங்கள் புரட்சி தமிழரண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய கட்டளைக்கு இணங்க ஆளுகிற சர்க்காருடைய அவலங்களை விலக்கி மணலியிலே மிக எழுச்சியோடு நடைபெறுகின்ற சிறப்புமிக்க இந்த கண்டன கூட்டத்தினுடைய தலைவர் திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளரும் திருவொற்றியூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் மாவட்ட கழகத்தினுடைய முன்னாள் செயலாளரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த திருவொற்றியூர் பகுதியிலே இரும்பு கோட்டையாக்கி ஆண்டு கொண்டிருக்கிற எங்கள் மாதரசன் என்னுடைய ஆருயிர் அண்ணன் டாக்டர் கே குப்பன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பினை ஏற்று நடத்துகிற கழகத்தினுடைய கண்மணிகள் பார்த்திபன் அவர்களே, ஜோசப் அவர்களே, சச்சிதானந்தம் அவர்களே, சித்ரா அவர்களே, ஜெசிந்தா அவர்களே, சேகர் அவர்களே, ரேணுகா அவர்களே, மணிவண்ணன் அவர்களே, வினோத்ராஜ் அவர்களே, கே எம் சின்னையா அவர்களே, எனக்கு முன்னாலே உரை நிகழ்த்திவிட்டு இடம் சார்ந்திருக்கிற கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறையினுடைய மாநில துணை செயலாளர் சகோதரி சுபா தேவராஜன் அவர்களே, நன்றி உரை ஆற்றுவதற்காக அமர்ந்திருக்கின்ற மேற்கு பகுதி கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பிற்கினிய சகோதரன் ஜோசப் அவர்களே, நான் எல்லோருடைய பெயர்களையும் சொல்ல வேண்டும் என்ற ஆர்வம் எனக்கு இருந்தாலும் காலம் அனுமதிக்காத காரணத்தினாலே இந்த விளம்பரத்தாளில் எச்சேரி இருப்பதை விட என்னுடைய இதயத்திலே நீக்கவர நிறைந்திருக்கின்ற மணலி பகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காத்து வருகின்ற அலைகடலென ஆர்ப்பரிக்கின்ற கழகத்தினுடைய தொண்டர்களே, அனைத்து சார்பு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாக பெருமக்களே, நாங்கள் என்ன பேசுகிறோம் என்பதை ஆங்காங்கே மறைந்து நின்று கேட்டுக் கொண்டிருக்கிற, விரைவிலே வீட்டுக்கு போவதற்கு தயாராகி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களே, நீதிமன்றத்தினுடைய அறிவுரைப்படி இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற காவல்துறை நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாய பெருங்குடி மக்களை, தொழிலாளர் தோழர்களே, வர்த்தக பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த பணிவான வணக்கத்தை இந்த நல்ல நேரத்தில் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாலே பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் தொண்டன் மனிதநேயர் அண்ணன் மரியாதைக்குரிய ஆருயிர் அண்ணன் குப்பன் அவர்கள் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற அரசினுடைய அவலங்களை பட்டியல் போட்டு காட்டிவிட்டு அமர்ந்திருக்கிறார். அருமையான இடத்திலே பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது மணலியில. மேடையிலிருந்து நேரே பார்த்தால் தேவாலயம் தெரிகிறது. உள்ளே ஜீசஸ் இருக்கிறார். நான் ஜீசஸ் இடத்திலே ஒன்றே ஒன்று கேட்கிறேன். பரமண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவே, இந்த கோட்டையில் இருக்கிற சண்டாளர்களை மன்னித்து விடாதீர்கள். நீங்கள் மன்னித்தாலும் மணலியில் உட்கார்ந்திருக்கிற மக்கள் மன்னிக்க தயாரா இல்லை. அவர்களை ஓட ஓட விரட்டுவீர் ஐயா. பரமபிதாவே, உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். புனித நகரம் ஜெருசலத்திற்கு புனித பயணம் மேற்கொள்ளுகிறவர்களுக்கு உதவி பணத்தை அதிகரித்து கொடுத்த எடப்பாடியாரை மீண்டும் கோட்டைக்கு கொண்டு வாரும் ஐயா. ஐயா, பரமண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவை தாங்க முடியவில்லை, விட்டு வைக்காதீர்கள் என்றுதான் இந்த நேரத்தில் உள்ளே இருக்கிற ஜீசஸை பார்த்து கேட்க வேண்டியது இருக்கிறது. காரணம், இந்த நாட்டை ஆளுகிற முதலமைச்சர் அற்புதமான முதலமைச்சர். இன்றைக்கு இந்த உலகமே தமிழ்நாட்டினுடைய மருத்துவத்துறையை உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவிலே நேற்று மருத்துவ கவுன்சில் கூடியிருக்கிறது. அமெரிக்காவில் இருக்கிற எல்லா டாக்டர்களும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உலகத்தையே ஆளுகிற மருத்துவத்தில் உயர்ந்த நாடு இந்தியா, அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு. அவன் பேசிட்டு இருக்கான். எப்படி சொல்றீங்கன்னு ஒரு டாக்டர் கேட்கிறான். இன்னொரு டாக்டர் சொல்றாரு, ஒருத்த காலையில வாக்கிங் போறான், லேசா தலை சுத்துது, உடனே அப்பல்லோங்கிற ஆஸ்பத்திரிக்கு போறாரு. அடுத்த நாள் ஆஞ்சியோ பண்றான், அதுக்கு அடுத்த நாள் பேஸ் மேக்கர் கருவியை பொருத்துறான், ரெண்டே நாள்ல வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். அடுத்த நாள் மறுபடியும் வாக்கிங் போறான். அப்படியே பைத்தியம் பிடிச்சிருச்சு மாமா அத்தனை பேர்த்துக்கு டாக்டருக்கு. அப்பேற்பட்ட மருத்துவம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதா? மு க ஸ்டாலின் சொல்லுகிறார் முதலமைச்சர், மருத்துவத்துறையிலே உலகத்திற்கே வழிகாட்டுகிற மாநிலம் தமிழ்நாடு. அப்புறம் என்ன மயிருக்கு அப்பல்லோவுக்கு போன? அப்பல்லோவுக்கு ஏன் போனீங்க? முதலமைச்சர் உடம்பு சரியில்லைன்னா ராஜீவ்காந்தி மருத்துவமனை நீ அங்க போயிருக்கணும், அங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஒரு முதலமைச்சரை அரசு மருத்துவமனைக்கு செல்கிறார், அங்கு உயர்ந்த சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்று ஓட்டு போட்ட மக்கள் நம்ப வேண்டும். உயர்ந்த தரத்திலே சிகிச்சை.
வேண்டாம், அசிங்கமா பேசிடுவேன். இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குது, அதுக்குள்ள எதுக்கு வம்பு? பேசலாமா முதலமைச்சர் இப்படி? யாருக்காவது பேஸ்மேக்கர் கருவி பொருத்தி அடுத்த நாள் வாக்கிங் போக முடியுமா? என்னையா டிராமா? உள்ளேயே உட்கார்ந்துட்டு அமைச்சரவை கூட்டம் வர்றப்பவே இப்படி இப்படின்னு வர்றாரு. அப்படி என்ன சீன் போடுற நீ? தமிழ்நாட்டு மக்கள் நம்பணுமா? முதலமைச்சர் வேகமாக செயல்படுகிறார். ஸ்டாலின் ஒரு கூட்டத்தில் பேசுகிறார்,
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கிறது. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது.
அப்படியா? இங்க இருக்கிற மணலியில் இருக்கிற கவுன்சிலரு பதினாறு கோடி ரூபாய்க்கு ஒரு இடத்த பேசிட்டு அண்ணா சொன்னார், ஐம்பது லட்சத்துக்கு கொடுத்துட்டான், மீதியை கேட்டான். கூட்டு போய் ஆளை வச்சு அடிக்கிறான். அடி வாங்கினவன் பேரு ரமேஷ், அடிச்சவன் பேரு மணலி ஆறுமுகம், மண்டல குழு தலைவர், திமுக தலைவர், கவுன்சிலர். அவன் மேல ஆள் கடத்தல் வழக்கு, பண மோசடி வழக்கு, இன்னும் நான்கு பிரிவுகளிலே போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர் இந்த மண்டல குழுவினுடைய திமுக தலைவர்.
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாது.
நீங்க சொல்லக்கூடாது.
எனக்கு தூங்கும் போது கூட மக்களை பற்றியே சிந்திப்பு.
அப்படியா?
மக்களை பற்றி சிந்தித்துத்தான் இந்த பட்ஜெட்டையே தாக்கல் செய்திருக்கிறோம்.
அப்படியா? என்ன பட்ஜெட்டு?
தெருநாய்கள் தொல்லை அதிகரித்து விட்டது. அது இனப்பெருக்கம் செய்து கொண்டே இருக்கிறது.
என்ன முதலமைச்சர் சிந்திக்கிறார் பாரு. மக்களை பத்தி எப்படி சிந்திக்கிறார்?
அதற்கு கருத்தடை செய்வதற்கு
எதுக்கு?
நாய்க்கு இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு.
சரி, அந்த நாய்க்கு எப்படி கருத்தடை பண்ண போறீங்க? அதுக்கு எவ்வளவு ஒரு நாய்க்கு?
பத்தாயிரம் ரூபாய்.
மனுஷனுக்கு இல்லடா, ஒரு நாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் நம்ம பணத்தை ஒதுக்குறோம். என்ன பண்ண போற பத்தாயிரம் ரூபாய்க்கு?
நாய்க்கு கருத்தடை செய்வோம்.
அது நீ கருத்தடை பண்ணிட்டேன்றதை நாங்க எப்படி நம்புறது?
கருத்தடை செய்த உடனே அதனுடைய காதிலே ஒரு ஓட்டை போடப்படும்.
அப்படி போட்டா
முடிந்து விட்டது.
எத்தனை?
பத்தாயிரம்.
நீ பண்ணாமையே ஓட்ட போட்ட எப்படி கண்டுபிடிக்க? அந்த நாய் சொல்ல போகுதா எனக்கு பண்ணவே இல்லை எடுத்துட்டாங்க. வேணாம்டா டேய், உன்ன மாதிரி.
அதே மக்களை பற்றியே சிந்தித்து இன்னொரு திட்டம்.
என்ன திட்டம்?
வேப்பஞ்செடி நெட்டுவதற்கு.
எதுக்கு
வேப்பஞ்செடி நெட்டுவதற்கு ரெண்டாயிரம் கோடி.
அது காக்கா கக்கா வாங்க, காக்கா கக்கா போனாவே முளைக்கும்டா. என்ன கொடுமை படுத்தீர்களா?
அண்ணா திமுக ஆட்சியை விட உயர்வான ஆட்சி நடத்துகிறோம்.
பொன்னி அரிசி ஒரு மூட்டை சிப்பம் இருபத்தஞ்சு கிலோ அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சியில, ஆனால் எடப்பாடியார் ஆட்சியில எட்நூறு ரூபாய். இந்த கேடுகட்ட ஸ்டாலின் ஆட்சியில இன்றைக்கு ஒரு சிப்பம் பொன்னி அரிசி இருபத்தைந்து கிலோ ஆயிரத்தி எட்நூறு ரூபாய். எங்க ஆட்சியில எட்நூறு, இவன் ஆட்சியில ஆயிரத்தி எட்நூறு. கூடுதல் பணம் எவ்வளவு? ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை.
அதை புடிங்கிட்டியடா, அரிசியிலே புடிங்கிட்டான். உண்டா இல்லையா சொல்லுங்க? இன்னைக்கு பொன்னி அரிசி ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் இல்லையா? நீ வாங்குறதான் சொல்லிட்டு இருக்கிற. ஆயிரம் ரூபாயை உயர்த்தி கொடுத்து விட்டு
மக்களுக்கு உரிமை தொகை தாய்மார்களுக்கு வழங்கப்படுகிறது.
அண்ணா அழகா கேட்டார், குப்பண்ணன் அற்புதமா கேட்டார். முதல்ல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் என்ன சொன்ன?
ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும்.
சரி, கொடுத்துட்டியா?
கொடுத்து விட்டோமே.
மொத்த அட்டை வச்சிருக்கிறவங்க எத்தனை பேரு?
ரெண்டு கோடியே பதினாறு லட்சம்.
நீ எத்தனை பேருக்கு தந்திருக்க?
ஒரு கோடியே இருபது லட்சம்.
மீதி எவ்வளவு?
தொண்ணூத்தஞ்சு லட்சம்.
ஏன் உங்களுக்கு இல்ல?
அவர்களுக்கு தகுதியே இல்லை.
முதல்ல என்ன சொன்னீங்க?
அட்டை வைத்திருக்கும் அனைத்து பெண்களுக்கும்.
இப்ப என்னங்கிறங்க?
தகுதியுள்ள பெண்களுக்கு
அன்னைக்கு
அட்டை வைத்திருக்க வேண்டும்.
இன்னைக்கு
தகுதி இருக்க வேண்டும்.
உங்க ஆத்தா எந்த நேரத்துல பெத்தா? மாத்தி மாத்தி பேசலாமா? ஒரு முதலமைச்சர் கணக்காது. என்ன தகுதி இல்லை அவளுக்கு?
உரிமை தொகை வாங்க வேண்டும் என்றால்
ஆ சொல்லுங்க.
அவள் வீட்டிலே மிக்சி இருக்கக்கூடாது, கிரைண்டர் இருக்கக்கூடாது, ஃபேன் இருக்கக்கூடாது, காதிலே கம்மல் இருக்கக்கூடாது, அவளுக்கு மூக்கிலே புல்லாக்கு இருக்கக்கூடாது, மொத்தத்திலே அவளுக்கு புருஷனே இருக்கக்கூடாது.
சொல்ல சொல்லு, அதையும் சொல்லு. இன்னைக்கு பாருங்க,
உங்களோடு ஸ்டாலின்.
கோர்ட்டு சொல்லிட்டான், இந்த மாதிரி உன் பேரெல்லாம் போடக்கூடாதுன்ட்டான். ஆனா போடுறான். ஒரு முதலமைச்சருடைய பெயரை திட்டங்கள் மூலமாக நீங்கள் பரப்பக்கூடாது, ஸ்டாலின் பெயரை போடக்கூடாது என்று நீதிமன்ற உத்தரவை போட்டது. அதையும் மீறி இன்றைக்கு நலம் காக்கும் ஸ்டாலின். இது நீதிமன்ற அவமதிப்பா இல்லையா? செய்தி இல்ல. உங்களோடு ஸ்டாலின். இனி எல்லாரும் மனு கொடுங்க, அத்தனை பேருக்கு ஆயிரம் வழங்கப்படும். இப்போ
கொடுத்த அனைவருக்கும் வழங்கப்படும்.
அப்போ
தகுதி இல்லை.
இப்போ
கொடுப்போம்.
அப்போ
இல்லை.
இப்போ ஏன்
கொடுப்போம். தேர்தல் வருகிறதே.
வெப்பா ஆ படிப்பான் பாரப்பா. அன்றைக்கு இல்லாத தகுதி இன்றைக்கு பெண்களுக்கு எப்படி வந்தது? அப்படி கொடுப்பதாக இருந்தால் இந்த ஐம்பது மாதம் தரவில்லையே, அந்த ஐம்பதாயிரத்தையும் சேர்த்து கொடுப்பதற்கு இந்த அரசு தயாரா?
யாரை ஏமாத்துறாரு? நியாயம் தானா? உசாராரியா, உசாராரு. எந்திரிச்சு போகும்போது கிட்னி இருக்கான்னு பாத்துக்கடா, கிட்னி இருக்கான்னு பாரு. இது அண்ணா திமுக கூட்டமாக இருந்தால் நடுவில் பூந்துருவான் திமுக காரன், கிட்னி கழட்டிடுவான். நீ என்ன நடந்தது தெரியுமா? என்ன நடந்திருக்கிறது தெரியுமா? திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தொகுதியுடைய சட்டமன்ற திமுக உறுப்பினர் கதிரவன், அவருக்கு சொந்தமான மருத்துவமனை அபிராமி கிட்னி கேர், அங்கே நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பள்ளிபாளையம், திருச்செங்கோடு, குமாரபாளையம் விசைத்தறி தொழிலாளி இருக்கிறார். ரத்தத்தை வியர்வையாக சிந்தி பாடுபடுகிற அந்த ஏழை தொழிலாளிகள் வசிக்கிற பகுதி, அங்கிருக்கிறவர்களுக்கு ஐந்து லட்சம் கொடுப்பதாக கூறி ஆசை கூறி அவர்களை திமுக எம்எல்ஏ அவர்களுடைய மருத்துவமனையில் வைத்து ஐந்து லட்சத்திற்கு அந்த கிட்னியை எடுத்துவிட்டு வெளிமாநிலத்தில் அதற்காக காத்திருக்கிறவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு அந்த கிட்னியை விட்டிருக்கிறார். விட்டவன் திமுக எம்எல்ஏ. நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? நூத்தி ஐம்பது பேரிடத்தில் கிட்னி திருடி இருக்கிறார். இந்த கவர்மெண்ட் வேணுமா? அதுக்கு ஒரு மந்திரி இருக்கிறான், சுகாதாரத்துறை மந்திரி, பேர் பேர் நடந்துனே இருப்பான், அவன் பேர் என்ன? மாசு. அவர் சொல்றாரு, கிட்னி திருட்டு என்று சொல்லக்கூடாது, பிறகு கிட்னி முறைகேடு என்று சொல்ல வேண்டும்.